கரண்ட்லி ட்ரெண்டிங்கா இருக்க பட்டர்ஃப்ளை மாடல் குர்த்தி. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாருங்களேன், பட்டர்ஃப்ளைல எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஸ்டாக்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்னன்னு தான் பாக்குறீங்களா? Hi friends, welcome to Velva Boutique.
என்னடா?
நீங்க கேட்டுட்டு இருந்த குர்த்திஸ் வந்தாச்சு. இங்க இங்க பாருங்களேன், கரண்ட்லி ட்ரெண்டிங்கா இருக்க பட்டர்ஃப்ளை மாடல் குர்த்தி, அதுவும் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்கும். ஃபுல் உங்களுக்கு இன்னர் லைனிங்கோட வந்துரும் பாருங்களேன். உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ராமர் கிரீன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, இது பிரிண்ட்ஸ் கிடையாது, த்ரெட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஹைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரும். அண்ட் செஸ்ட் சைஸ் பாத்தீங்கன்னா இது எம் சைஸ், நான் கரண்ட்லி காமிச்சிட்டு இருக்கிறது எம் சைஸ், உங்களுக்கு தேர்ட்டி எயிட் பக்கம் வரும். இந்த சைசஸ் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஹைட் வந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரும். உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ளோர் லென்த்துக்கே உங்களுக்கு மேக்ஸி கவுன் வேர் பண்ணிக்கிற மாதிரி வரும். இதோட ஸ்லீவ் பாருங்களேன். இந்த குர்த்தி பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தேவையே கிடையாது, ஏன்னா நீங்க நிறைய ரீல்ஸ்ல ஷார்ட்ஸ்ல பாத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்னன்னு தான் பாக்குறீங்களா? இதோட ப்ரைஸஸ் நீங்க எப்படியுமே செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலதான் பாத்துட்டு இருப்பீங்க. ஆனா நம்ம கொடுக்க போற ப்ரைஸ், அதுவும் ரீட்டைல் ப்ரைஸ் என்னன்னு பாக்குறீங்களா? Just five double nine with free ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ரொம்பவே டிமாண்ட்ல இருக்க கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுல நெக்ஸ்ட் கலர் பார்ப்போமா? இங்க பாருங்களேன், இதுக்கு முன்னாடி பார்த்த பீஸ்ல வந்து நீங்க ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக் பார்த்திருப்பீங்க. இது வந்து இப்போ கரண்டா எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வெதருக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜார்ஜெட் பிடிக்கிறவங்களுக்கு ஜார்ஜெட், காட்டன் பிடிக்கிறவங்களுக்கு காட்டன், ரெண்டு ஃபேப்ரிக்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நல்லா ஒரு ஸ்கை ப்ளூல ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாருங்களேன், பட்டர்ஃப்ளைல நல்லா இதோட ஃபிளார் பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து இன்னர் லைனிங்கோட வந்துரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னர் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நல்லா ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல இன்னர் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதோட லென்த் ஹைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இன்ச்சஸ் பக்கம் ஹைட்டு வந்துடும். எம் சைஸ் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு தேர்ட்டி எயிட் பக்கம் உங்களுக்கு செஸ்ட் சைஸ் வந்துடும். உங்களுக்கு thirty eight, forty, forty two, forty four வரைக்குமே நம்ம கிட்ட இந்த சைசஸ் அவைலபிளா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் பாருங்களேன், நல்ல ஒரு யூனிக்கான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே வந்து காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கிறது கலெக்ஷன். உங்களுக்கு பட்டர்ஃப்ளைல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபிஃப்டி இன்ச் உங்களுக்கு ஹைட் வந்துடும். அண்ட் இப்போ நான் காமிச்சிருக்க பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல். இதுல உங்களுக்கு என்ன ஒரு பிளஸ்னா உங்களுக்கு பின்னாடி பேக் ஜிப்போட கொடுத்துருக்காங்க பாருங்களேன்.
இதை நான் ஜஸ்ட் வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். உங்களுக்கு நீங்க வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு ஜீன் ப்ளூ இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி நல்லா இந்த மாடர்னா வேர் பண்ணிக்கிறதுக்குலாம் சூப்பராகவே இருக்கும். இங்க பாருங்களேன், ஜீன் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் வித் உங்களுக்கு இன்னர் லைனிங்கோட வந்துடும் பாருங்க. With inner lining, georgette fabric and butterfly எம்ப்ராய்டரியோட கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் சைஸஸ்ல இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது நமக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. இதோட பிரைஸ் நான் ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கேன், just five double nine free ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.